இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சுற்றுலா என்ற பெயரில் போதைப்பொருள் கடத்தல். புதுச்சேரியில் இ-பாஸ் திட்டத்தை நடைமுறைப்படுத்த அதிமுக வலியுறுத்தல். +2 தேர்வில் சாதனை படைத்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு விருந்து. அசத்திய திருபுவனை போலீசார். தலைவர் தேர்ந்தெடுப்பதில் மோதல். 8 மாதங்களாக மூடப்பட்ட கோவில் போலீஸ் பாதுகாப்புடன் மீண்டும் திறப்பு. +2 தேர்வில் சாதனை படைத்த அரசு பள்ளி மாணவ மாணவிகளை காவல் நிலையம் அழைத்து தலைவாழை இலை போட்டு விருந்தளித்து நெகிழ வைத்த போலீசார். வடை, பாயாசம், அப்பளம், காரக்குழம்பு, சாம்பார் என உண்டு மகிழ்ந்து போலீசாரை பாராட்டிய மாணவ மாணவிகள் புதுச்சேரியில் நெகிழ்ச்சியையும் பாராட்டுகளையும் குவித்து இணையதளத்தில் வைரலாகும் வீடியோ. புதுச்சேரியில் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் கடந்த 6ஆம் தேதி வெளியானது. இதில் புதுச்சேரியில் ஒரு அரசு பள்ளி உட்பட 55 பள்ளிகள் 100% தேர்ச்சி அடைந்து புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்தனர். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளும் வளர வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களின் ஆர்வமாக இருந்தாலும் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு தரப்பினர் உதவிகளை செய்து வருகின்றனர். இதன்படி ஒரு படி மேலாக சென்று மாணவ மாணவிகளுக்கு காவல்துறையினர் செய்த நெகிழ்ச்சி சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பாராட்டுகளை குவித்து வருகின்றது. அதாவது புதுச்சேரி திருபுவனை காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட மதகடிப்பட்டு கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆகியவற்றில் படித்து முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் வகையில் திருபுவனை காவல் நிலையத்திற்கு அழைத்த உதவி ஆய்வாளர் இளங்கோ +2 தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பொன்னாடை அணிவித்து எழுது பொருட்களை இலவசமாக வழங்கி கௌரவப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து காவல் நிலையத்தில் மாணவ மாணவிகளுக்கு விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் உதவி ஆய்வாளர் இளங்கோ தனது கையால் தலைவாழை இலை போட்டு வடை, பாயாசம், கூட்டு, பொரியல், காரக்குழம்பு, சாம்பார், மோர், ரசம் என அறுசுவையோடு பரிமாறி மாணவ மாணவிகளையும் பெற்றோர்களையும் நெகிழ வைத்தார். மாணவ மாணவிகளும் வயிறார உண்டு காவலர்களுக்கு நன்றியையும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய உதவி ஆய்வாளர் இளங்கோ, வாழ்க்கையில் என்ன சாதிக்க வேண்டும் என்று லட்சியம் வைத்திருக்கிறார்களோ அதை நோக்கியே உங்களது பார்வை இருக்க வேண்டும். தவறான பாதைக்கு யாரும் சென்றுவிடக்கூடாது என்று மாணவ மாணவிகளை கேட்டுக்கொண்டார்.
மேலும் இந்த அளவிற்கு உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைத்து பெற்றோர்களை ஒருபோதும் கைவிடக்கூடாது, அவர்களை மறக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்ட உதவி ஆய்வாளர் இளங்கோ, உங்களது எண்ணம் அனைத்தும் சாதிக்க வேண்டும் என்பதில் இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்றால் நிறைய படிக்க வேண்டும் என்று மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை கூறினார். 12ஆம் வகுப்பில் சாதனை படைத்த அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் காவல் நிலையத்திற்கு அழைத்து பரிசுகள் வழங்கி தலைவாழை இலை போட்டு அறுசுவையோடு விருந்து வழங்கி கௌரவித்த காவலர்களின் செயல் பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாராட்டுகளையும் குவித்து வருகிறது. மேலும் இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களிலும் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலின் நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பதில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக கடந்த 8 மாதங்களாக கோவில் மூடப்பட்டிருந்த நிலையில் ஊர் மக்கள் கோரிக்கையை ஏற்று போலீஸ் பாதுகாப்புடன் இன்று கோவில் மீண்டும் திறக்கப்பட்டது. புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் உள்ளது முத்துமாரியம்மன் கோவில். இந்த கோவிலில் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கோவில் நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படுவர். கடந்த ஆண்டு இந்த கோவிலின் பஞ்சாயத்து நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பது சம்பந்தமான கூட்டம் நடைபெற்றது. இதில் 2 தரப்பிலிருந்து 5 பேர் என 10 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். அதிலிருந்து தலைவராக ஒருவரை தேர்வு செய்ய நடைபெற்ற கூட்டத்தில் இரு தரப்பினரிடையே பயங்கர மோதல் ஏற்பட்டது. இதில் ஒருவரை ஒருவர் கற்கள், நாற்காலி ஆகியவற்றால் தாக்கிக் கொண்டனர். இதனையடுத்து தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகள் கோவிலை பராமரித்து வந்த நிலையில் எதிர்த்தரப்பினர் கோவிலுக்குள் யாரும் செல்லக்கூடாது என கோரி கோவில் கதவை கடந்த 8 மாதங்களுக்கு முன்னர் பூட்டி சென்றனர். இதனால் வழிபாடு நடத்த முடியாமல் அப்பகுதி மக்கள் மனவேதனை அடைந்தனர். மேலும் கோவிலில் சுவாமிக்கு பூஜைகள் செய்ய முடியாததால் அசம்பாவிதம் ஏற்படும் விடும் என அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். இதனால் மீண்டும் கோவிலை திறக்க கோரி கடந்த அக்டோபர் மாதம் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சட்டசபைக்கு வந்து முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து முறையிட்டனர். இதனையடுத்து கோவிலை திறக்க சப் கலெக்டர் உள்ளிட்டோருக்கு ஊர் பொதுமக்கள் மனு அளித்தனர். இதனையடுத்து அதிகாரிகள் ஊர் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் கோவிலை அப்பகுதியில் உள்ள பெண்கள் நிர்வகிக்க வேண்டும், நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிகள் முடிந்தவுடன் கோவில் நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பின்னர் பொறுப்பு அவர்களுக்கு வழங்கப்படும் என முடிவெடுக்கப்பட்டது. இதற்கு ஊர் மக்கள் ஒப்புக்கொண்டதை அடுத்து கோவிலை திறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதனையடுத்து இன்று காலை தாசில்தார் பிருத்வி முன்னிலையில் கோவில் திறக்கப்பட்டது. பெண்கள் மட்டும் கோவிலுக்குள் சென்றனர். கோவிலை திறந்தவுடன் பெண்களில் சிலர் சாமி ஆடினர். சாமி ஆடியவர்கள் கடல் நீரை கொண்டு வந்து கோவிலை சுத்தம் செய்யுமாறு கூறினர். இதனையடுத்து கடல் நீர் கொண்டு வரப்பட்டு கோவில் சுத்தம் செய்யப்பட்டது. ஆனால் மூலஸ்தானம் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை பூஜை செய்து திறக்கலாம் என முடிவெடுக்கப்பட்டது. அப்போது தாசில்தார் பிருத்வி அப்பகுதியை சேர்ந்த 4 பெண்களிடம் கோவில் சாவியை ஒப்படைத்து வாரத்திற்கு ஒருவர் என 4 பெண்களிடம் சாவி சுழற்சி முறையில் ஒப்படைக்கப்படும். அவர்கள் காலையில் கோவிலை திறந்து பூஜைகள் முடிந்ததும் கோவிலை பூட்டி செல்ல வேண்டும். எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாது என தெரிவித்தார். கோவில் திறப்பின் போது ஒதியஞ்சாலை போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
தமிழகத்தைப் போல் புதுச்சேரியிலும் ஆண்டு முழுவதும் இ-பாஸ் திட்டம் அமல்படுத்த வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுச்சேரி உப்பளம் அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி 3 ஆண்டுகள் முடிவடைந்து 4வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் பல்வேறு பிரச்சினைகளில் வாக்களித்த மக்கள் இந்த அரசால் ஏமாற்றப்பட்டுள்ளனர் என்றார். கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன் மூடப்பட்ட ரேஷன் கடைகள் திறக்கப்படவில்லை. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மானிய விலையில் வழங்கும் பொது விநியோக திட்டம் 4 ஆண்டுகளாகியும் துவங்கப்படவில்லை. 8 ஆண்டுகளாக நடத்தப்படாமல் உள்ள உள்ளாட்சித் தேர்தல் நடத்தப்படவில்லை என அடுக்கடுக்காக அரசு செயல்படுத்தாத திட்டங்களை சுட்டிக்காட்டினார். சுற்றுலா என்கிற பெயரில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வருபவர்கள் கஞ்சா உள்ளிட்ட சர்வதேச போதைப் பொருட்களை கடத்தி வர ஏதுவாக புதுச்சேரி உள்ளது. அதை கட்டுப்படுத்த அரசுக்கு எண்ணம் இருந்தால் வெளிமாநிலங்களில் இருந்து புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் எதற்காக வருகிறார்கள் என்று ஆராய உடனடியாக இ-பாஸ் முறையை இங்கும் அமல்படுத்த வேண்டும் எனவும் அரசுக்கு கோரிக்கை வைத்தார். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக கோடை வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் இன்று காலை புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த திடீர் மழையால் குளுமையான சூழல் நிலவி வருகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் பகல் நேரங்களில் பொதுமக்கள் வீடுகளிலேயே முடங்கி கிடக்கின்றனர். மேலும் கடும் வெயிலின் காரணமாக சுற்றுலா தலங்களும் சுற்றுலா பயணிகளின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை முதல் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் குளிர்ந்த காற்றுடன் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக வில்லியனூர், பாகூர், மடுகரை, திருக்கனூர், மதகடிப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. மேலும் ஒரு சில இடங்களில் மேகமூட்டத்துடன் குளிர்ந்த காற்று வீசி வருகிறது. புதுச்சேரியில் கோடை வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் அதிகாலை முதல் பெய்து வரும் மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மோப்பநாய் உதவியுடன் கடற்கரை சாலையில் போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். புதுச்சேரியில் கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்து வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்தும் விதமாக ஆபரேஷன் விடியல் என்கிற பெயரில் போலீசார் தினமும் புதுச்சேரியில் வெவ்வேறு பகுதிகளில் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சோதனையின் போது போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்களை கைது செய்தும் வருகின்றனர். இந்த நிலையில் கோடை விடுமுறை என்பதால் சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து கொண்டிருக்கின்றனர். இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடமான புதுச்சேரி கடற்கரை சாலை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கஞ்சா, கூல்லிப், ஹான்ஸ் போன்ற உள்ளிட்ட போதை வஸ்துக்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக பெரியகடை காவல் நிலையத்திற்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் பெரியகடை போலீசார் மோப்பநாய் உதவியுடன் கடற்கரை சாலையில் அதிரடி ரோந்து சென்று சோதனை மேற்கொண்டனர். அப்போது கடற்கரை சாலை, அதன் அருகே உள்ள கடைகள், வாகனம் நிறுத்தும் இடம் ஆகிய இடங்களில் சோதனை மேற்கொண்டனர்.
தொடர்ந்து அங்கிருந்த இளைஞர்களிடம் யாரேனும் கஞ்சா போன்ற போதை வஸ்துக்களை பயன்படுத்தினாலோ அல்லது வைத்திருந்தாலோ உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தினர். போலீசாரின் இந்த திடீர் சோதனையால் கடற்கரை சாலை சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர், ரவிச்சந்திரன், புனிதா குடும்பத்தினர் மற்றும் அறிவுடை நம்பி உமாராணி குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புருஷோத்தமன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், காளி, உபாசகர் பாஸ்கர், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், சங்கீதா ஸ்வீட் ஸ்டால் உரிமையாளர் விஸ்வபாரதி, உஷாராணி, ஓமிப்பூர் பம்பை முத்து, அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் வழக்கம் போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரின் குடும்பத்தினருக்கு முதல் மரியாதை செய்ய 5 கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் புகழ்பெற்ற ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இங்கு சனீஸ்வர பகவான் தனி சந்நிதி கொண்டு அருள் பாலிக்கிறார். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் திருநள்ளாறு தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரங்கன் குடும்பத்தினரும் நல்லாறு பகுதியை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களுக்கு இடம் கொடுத்து 5 கிராமங்கள் உருவாக காரணமாக இருந்ததால் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரங்கன் குடும்பத்தினருக்கு பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டத்தின் போது முதல் மரியாதை வழங்கப்படுவது வழக்கம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரங்கன் இறந்துவிட்ட காரணத்தால் அவரின் குடும்பத்தாருக்கு இந்த முதல் மரியாதையை வழங்கும் விதமாக முந்தைய ஆண்டுகளில் அவரது மகள் மற்றும் மருமகனுக்கு முதல் மரியாதை வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் தலையீட்டால் கடந்த ஆண்டு முதல் மரியாதை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் இதனை உடனடியாக நீக்கி வழக்கம் போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரங்கன் குடும்பத்தினருக்கு முதல் மரியாதை செய்ய வேண்டும் என 5 கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
ஓமந்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீராம் உயர்நிலைப் பள்ளியில் அசோக் கராத்தே அசோசியேஷன் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பயிற்சி முகாமின் நிறைவு விழா நடைபெற்றது. அதில் பள்ளியின் முதல்வர் முரளி என்கிற ரகுராமன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். அசோக் கராத்தே அசோசியேஷன் தலைவர் அசோக் மற்றும் தேசிய அளவிலான சிறப்பு கோச் நந்தினி நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் மற்றும் ஓய்வு பெற்ற முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் மற்றும் புதுச்சேரி மாநில சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் தலைவர் மற்றும் ஓய்வு பெற்ற முன்னாள் காவல்துறை அதிகாரி டாக்டர் இளங்கோவன் மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் துணைத் தலைவர் மற்றும் சேவா ரத்னா விருது பெற்ற மனோபாலன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடுகளை ஸ்ரீராம் பள்ளியில் சக ஆசிரியர்களும் மற்றும் அசோக் கராத்தே அசோசியேஷன் கோச்சர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மத்தியில் வரவேற்பு கிடைத்து வருகின்றது. சிறுவர்கள், சிறுமியர்கள், குழந்தைகள் உட்பட அனைவரும் பயன்பெறும் வகையில் டென்னிஸ் பந்து, கிரிக்கெட் கோடைக்கால பயிற்சி முகாம் பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் சிறுவர்கள், சிறுமிகள், குழந்தைகள் உட்பட அனைவரும் பயன்பெறும் வகையில் டென்னிஸ் பந்து, கிரிக்கெட் கோடைக்கால பயிற்சி முகாம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவில் tennis ball cricket association of Pondicherry செயலாளர் ரத்ன பாண்டியன் மற்றும் ஊர் பொதுமக்கள், விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதில் பயிற்சியாளராக Indian tennis ball cricket Palanivel Sakthivel நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் முகாமினை விரிவுபடுத்தும் விதமாக லாஸ்பேட்டை தாகூர் கல்லூரி வளாகம் மற்றும் தவளக்குப்பம் அரசு பள்ளியிலும் கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெறுகிறது. பயிற்சியில் பங்கு பெறும் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்படும் மற்றும் மாநில போட்டி, தென்மண்டலம், தேசிய சாம்பியன்ஷிப், சர்வதேச சாம்பியன்ஷிப் போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு முன்னுரிமை வழங்கப்படும். கடந்த ஆண்டு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் 2 நபர் ஜிப்மர் மருத்துவமனையிலும் 8 நபர் தபால் துறையிலும் வேலை வாங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சுற்றுலா என்ற பெயரில் போதைப்பொருள் கடத்தல். புதுச்சேரியில் இ-பாஸ் திட்டத்தை நடைமுறைப்படுத்த அதிமுக வலியுறுத்தல். +2 தேர்வில் சாதனை படைத்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு விருந்து. அசத்திய திருபுவனை போலீசார். தலைவர் தேர்ந்தெடுப்பதில் மோதல். 8 மாதங்களாக மூடப்பட்ட கோவில் போலீஸ் பாதுகாப்புடன் மீண்டும் திறப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.